வங்கக்கடலில் நாளை உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இது அடுத்த 2 தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து 26ஆம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்புள்ளதாகவும், இதனால் தமிழகத்தில் வரும் 24ஆம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமான மழை பெய்யக்கூடும் என்றும், 25ஆம் தேதி தொடங்கி அடுத்தடுத்த நாட்களில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.